பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யுத்தத்தை வெற்றி கொண்ட இராணுவத்தினரை சிங்களத்தில் பாராட்டி உரையாற்றி இருக்கிறார் என்று சொல்லி இன்றைக்கு கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கிற ஒரு பத்திரிகையில செய்தி வந்திருக்குது. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இராணுவத்தை பாராட்டினாரா, அதுவும் போர்ல வெற்றி கொண்டதுக்காக எப்படி பாராட்டி இருப்பார் என்று சொல்லி எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருக்கும். எனவே அந்த செய்தியில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையிலேயே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் படையினரை பாராட்டினாரா இல்லையா, அதுவும் சிங்களத்தில் பாராட்டினாரா இல்லையா என்பது சம்பந்தமாக இன்றைய காணொளியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் உதய கம்மன்பில அவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். என்ன விமர்சனம் செய்திருக்கிறார் என்று சொன்னா, புலிகளுக்கு பயத்துல, விடுதலை புலிகளுக்கு பயத்துல அவர் இலங்கை இராணுவத்தை வந்து அவமதிச்சு போட்டார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லி உதய கம்மன்பில புதுசா ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்ன்றதை பற்றி விரிவா விளக்கமா பார்ப்போம். எங்களுடைய நல்லம்மா புகழ் சாமர சம்பத் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மீண்டும் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கிறார். நேற்றும் கூட அவர் தமிழிலே உரையாற்றியிருக்கிறார். அவருடைய உரையிலிருந்து சில பகுதிகளை இந்த காணொலியில் இணைக்கின்றேன். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான சிறப்பு கேலி சித்திரம் ஒன்று இன்றைக்கு காத்திருக்குது. பொதுவாக நாங்கள் கேலி சித்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க இவர்களைத்தான் பொதுவாக கேலி சித்திரங்கள்ல வரையப்படும். ஆனால் இன்றைய கேலி சித்திரத்தில் வர்ற ரெண்டு பேருமே வந்து தமிழாக்கள், எங்கடையாக்கள். யார் அந்த ரெண்டு பேரும்ன்றதை பொறுத்திருந்து பாருங்கள். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொளிக்குள் போகலாம். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான ஒரு சந்திப்பு இந்த வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கின்றது. எதற்காக இந்த அவசர திடீர் சந்திப்பு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு விசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அறிவித்தல என்ன சொல்லப்பட்டிருந்தது என்று சொன்னா, உரிமை கோரப்படாத காணிகளை வந்து அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி, இது வந்து தமிழ் மக்கள் மத்தியில வந்து மிகுந்த ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருந்தது. ஏன்னு சொன்னா, ஏற்கனவே நிறைய காணிகளை வந்து பறி கொடுத்து போட்டிருக்கிறோம், பிறகு இன்னும் காணிகளை அரசாங்கம் எடுத்துக்கொள்ள போதுன்றது கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இதற்கு எதிராக எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை வந்து வெளியிட்டிருந்தன. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இது சம்பந்தமாக ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடத்துவோம் வாங்கோன்னு சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில வந்து வடக்கு கிழக்கை சேர்ந்த எதிரணியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவில் என்ன விதமான முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன என்பதை வெள்ளிக்கிழமை வரை பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடமாகாணத்துக்குரிய புதிய பிரதம செயலாளராக திருமதி தனுஜா முருகேசன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். நேற்று அவருக்கான நியமன கடிதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய விசேட பணிப்புரையின் பேரில் இந்த நியமனம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நியமன கடிதத்தை வழங்கியிருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி அவர்களுடைய செயலாளர் நந்திக சனத் குமாரநாயக்க. நந்திக சனத் குமாரநாயக்க என்பவர்தான் இந்த நியமன கடிதத்தை வழங்கியிருக்கின்றார். எனவே நியமனம் பெற்று புதிதாக வடமாகாணத்தினுடைய பிரதம செயலாளராக வருகின்ற திருமதி தனுஜா முருகேசன் அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கை நிர்வாக சேவையின் விசேட தரமுடைய அதிகாரிகள் இருக்கிறது தானே, அந்த விசேட தரமுடைய அதிகாரிகள்ல வந்து இலங்கையிலேயே இரண்டாவது மூத்த அதிகாரி இவான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நிர்வாக சேவையில வந்து நீண்ட கால அனுபவம் பெற்றவர் என்றும் இலங்கையிலேயே இரண்டாவது தர அதிகாரி எனவும் சொல்லப்படுகிறது. அவர்தான் இப்பொழுது வடமாகாண சபையினுடைய பிரதம செயலாளராக நேற்று முதல் நியமிக்கப்பட்டுள்ளார். கொழும்பில் கைப்பற்றப்பட்ட தங்க துப்பாக்கி பற்றிய ஒரு செய்தி. கொழும்பில் இருக்கிற ஹாவ்லோக் பகுதியில அங்க இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் வசிக்கிற ஒரு அறுபத்தி ஏழு வயது பெண் வந்து தன்னுடைய கார்ல ஒரு டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கி ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். அது வந்து தங்க முலாம் பூசப்பட்ட தங்க துப்பாக்கி. இப்ப நீங்க படத்துல பாக்குறது என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இவா வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குரிய கார் பார்க்கிங்ல வந்து காரை பார்க் பண்ணி போட்டு கார்ல இருந்து பொருட்கள் எடுத்துக்கொண்டு போறது தானே, அதே மாதிரி இந்த துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார், தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை. அப்ப இதை வந்து அங்கிருந்த ஒரு செக்யூரிட்டி கார்டு வந்து கண்டுட்டார். கண்டுட்டு போலீஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார், இந்த மாதிரி இவா வந்து கையில துவக்க கொண்டு போறா, தங்க முலாம் பூசப்பட்ட துவக்குன்னு சொல்லி. பிறகு போலீசார் வந்து வேகமாக விரைந்து வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பெண்ணிடமிருந்து அந்த துப்பாக்கியை மீட்டிருக்கிறார்கள். என்ன கேள்வி என்று சொன்னா, இது வந்து உண்மையிலேயே ஒரிஜினல் துப்பாக்கியா அல்லது சும்மா போலியாக தயாரிக்கப்பட்டு தங்க முலாம் பூசப்பட்ட துப்பாக்கியான்றது இங்க இருக்கக்கூடிய கேள்வி. அதுவும் அந்த அறுபத்தி ஏழு வயதுடைய பெண்ணினுடைய கையில அந்த துப்பாக்கி எப்படி வந்ததுன்றது அடுத்த கேள்வி. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலதிக விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அடுத்ததாக உதய கம்மன்பில அவற்ற பிரச்சனை பெரிய பிரச்சனை என்னண்டா, நேற்று வந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி அதுல நிறைய விஷயங்கள் வந்து மின்னி முழங்கி வச்சுக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வந்து புலிகளுக்கு பயத்துல செயல்படுறாராம், விடுதலை புலிகளுக்கு பயத்துல செயல்படுறாராம். அவருக்கு வந்து அந்த இராணுவத்தினரை மதிப்பளிக்கிற நிகழ்வு நடந்தது தானே, ஜனாதிபதி கலந்து கொண்டவர் தானே, அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்றது அவருக்கு விருப்பமே இல்லையாம். மாட்டன் மாட்டன் என்று சொல்லி கொண்டிருந்தவராம், எப்படி அதை கடத்தலாம் என்று பார்த்து கொண்டிருந்தவராம். பிறகு வந்து தங்களுடைய அழுத்தம் காரணமாக, அதாவது நாட்டை நேசிக்கும் தங்களை போன்றவர்களுடைய அழுத்தம் காரணமாகத்தானாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அந்த இராணுவத்தினரை மதிப்பளிக்கின்ற நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டவராம். அதுவும் ஏனோ தானோ ஒன்று கலந்து கொண்டு அங்க போய் நின்று எல்லா இராணுவத்தினரையும் பார்த்து சிப்பாய்கள் என்று சொல்லி போட்டாராம். எல்லா இராணுவத்தினரையும் சிப்பாய்கள் என்று சொன்னது பிள்ளையாம்.
எல்லா இராணுவத்தினரும் சிப்பாய்கள் தானாம், ஆனா சிப்பாய்கள் எல்லாரும் வந்து இராணுவத்தினர் இல்லையாம் என்று சொல்லி புதுசா ஒரு விளக்கம் என்று சொல்லியிருக்கார். எனக்கு அது என்னண்டே விளங்கல, சிப்பாய்களுக்கும் இராணுவத்தினருக்கும் என்ன வித்தியாசம் என்று தெரியல. எனவே எல்லா இராணுவத்தினரையும் பார்த்து சிப்பாய்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்னது பிழை என்றும் அது வந்து ஏனோ தானோ என்று வேண்டா வெறுப்பாக கலந்து கொண்டதை குறிக்குது என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருக்கிற புலிகளுக்கு பயத்துல தான் இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செயல்படுகிறார் என்றும், கனடாவில் வந்து ஜனாதிபதிக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய கதையை கேட்டுத்தானாம் இலங்கையில ஜனாதிபதி செயல்படுறாராம். அந்த கனடாவில் இருக்கிற நண்பர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று கனேடிய தமிழ் காங்கிரஸ், மற்றது வந்து உலக தமிழர் பேரவை. அவர்கள் தானாம் ஜனாதிபதியினுடைய நெருங்கிய நண்பர்கள். அவைன்ற கதையை கேட்டுத்தானாம் ஜனாதிபதி செயல்படுறாராம் என்று சொல்லி உதய கம்மன்பில வந்து சொல்லியிருக்கிறார். அதோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அன்றைக்கு ஆற்றிய அந்த உரை, அதாவது இராணுவத்தினருக்கு முன்னால உரையாற்றினவர் தானே, அந்த உரை வந்து உண்மையிலேயே இராணுவத்தினருக்கு முன்னால ஆற்ற வேண்டிய உரை இல்லையாம், அது வந்து இயக்கத்துக்கு முன்னால ஆற்ற வேண்டிய உரையாம். அதே நேரம் கனடாவில் இருக்கிற அவருடைய நண்பர்களுக்கு முன்னால ஆற்ற வேண்டிய உரையாம், அதை வந்து மாறி இராணுவத்தினருக்கு முன்னால உரையாற்றி போட்டாராம் என்று சொல்லி கண்டபடியெல்லாம் சொல்லி வச்சுக்கார். என்னென்னு சொன்னா, ஆரம்பத்துல செய்திகள் வந்தது அந்த வெற்றி விழா இருக்குத்தானே, முள்ளிவாய்க்கால் வெற்றி விழான்னு கொண்டாடுறவே தானே ஒவ்வொரு வருஷமும். அதுல வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கலந்து கொள்ள மாட்டார் என்றுதான் முதல்ல செய்திகள் வந்தது. ஏனென்று சொன்னா அது அவருக்கு விருப்பம் இல்லை, அவருடைய கொள்கைகளுக்கு வந்து முரணானது. இங்க வந்து போர்ல வந்து வெற்றி தோல்வி எல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே இழப்புக்கள் தான். இங்க நாங்கள் இனிமேலும் இந்த போரை பற்றி கதைக்கிறதை விட்டுட்டு அமைதியாக வாழணும் என்றுதான் ஜனாதிபதியினுடைய கொள்கை. எனவே இந்த போர் வெற்றிக்குள்ள போறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம், ஒரே நாடு ஒரே சம்பவம், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த முள்ளிவாய்க்கால் சம்பவம். ஒரு பகுதி மக்கள், அதாவது நாங்கள் கண்ணீர் மழையில நனைகிறோம், கண்ணீர் விட்டு அழுகிறோம், எங்களுடைய உறவுகளை தேடுறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாள் வந்து ஒரு துயரமான நாள். ஆனால் அதே நாள்ல அதே நாட்டுக்குள்ள வாழ்ற இன்னும் ஒரு பகுதி ஆக்கள் வந்து வெற்றி களிப்பிலையும் சந்தோஷமாகவும் கொண்டாடுறது வந்து எந்த வகையில நியாயம்? இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா? அப்ப என்ன ஒரே நாடு ஒரே சட்டம்ன்றது என்னது? அப்படி இல்லை தானே. அதுலேயே புறம்பா தெரியுது இது வேற நாடு அது வேற நாடுண்டு, ஓம் தானே. எனவே வந்து அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி அவர்கள் அதை கடத்துறதுக்கு முயற்சி செய்தவராம். ஆனா பின்னுக்கு இருந்து இனவாதிகள் சும்மா இருப்பினமா, அடிப்படைவாதிகள் சும்மா இருப்பினமா? இருக்காயினம். அவைய வந்து அன்றைக்கு மட்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதுக்கு போகாம இருந்திருந்தா இத்தனைக்கு கொழும்புல ரோட்டு வழியா இறங்கி பெரிய அட்டகாசம் எல்லாம் செய்து பெரிய ஒரு போராட்டமே நடத்திருப்பினம், ஓம் தானே. எனவே அவர்களுடைய அந்த அழுத்தத்துக்கு பயந்து தான் ஜனாதிபதி அவர்கள் போயிருக்கிறார். அதைத்தான் இவரும் சொல்லியிருக்கார், உதய கம்மன்பில தங்களை போன்றவர்களுடைய அழுத்தத்துக்கு பயந்து தான் அவர் போனவர் என்று சொல்லி. எனவே தென்னிலங்கையில வந்து இனவாதம் முற்றாக அழிக்கப்படும் வரைக்கும் இலங்கையில வந்து ஒரு உருப்படியான சமாதானத்தை கொண்டு வர முடியாது. இலங்கையை வந்து ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக, ஒரு சிங்கப்பூர் போன்ற நாடாக வந்து கட்டி எழுப்பவும் முடியாது. எனவே முதல்ல அந்த இனவாதத்தை வந்து இல்லாம செய்யணும். அது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் முடியுமா என்றதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி.
நல்லமா புகழ் சாமர சம்பத் தசாநாயக்கா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு நேற்று பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அவருடைய உரை வந்து சிங்களத்தில் தான் போய் கொண்டிருந்தது. கனநேரமாக உரையாற்றி கொண்டிருந்தவர் திடீரென்று பார்த்தா நடுவில் தமிழில் வந்து உரையாற்ற ஆரம்பித்தவர். தமிழில் ஒரு சில சொற்கள் சொன்னவர். நேற்றும் கூட அந்த நல்லம்மா என்ற சொல்ல வந்து உச்சரித்தவர். எனவே அவர் என்ன உரையாற்றினார் என்பதை இப்பொழுது கேட்போம்.
දැන් මෙතන මේ <coughs> කවුද අපේ අර්ජුනා කිව්වා අලිමංකඩ ලුණුලේ අය. අලිමංකඩ ලුණුලේ අය කර්මාන්ත රාජ්‍ය ඇමති හැටියට අලිමංකඩ ලුණුලේ අය මන්නාරම ලුණුලේ අය පාල මගේ යටතේ තිබ්බේ. අපි ඉන්න කාලේ ලුණු දැන් තිබ්බද? ලුණු නැති වුණාද? උප්පු ඉල්ලයා අන්ධ කාලේ තියලා උප්පු ඉල්ලයා උප්පු ඉරෙන්දදී නල්ලමා ඉප්ප උප්පු ඉල්ල ඔන්නුම් ඉල්ල. දැන් මොනවත් නැහැ. ඒක නිසා ලුණු දෙන්න බැරි නම් බෑ කියන එක පිළිගන්න.
இவருடைய உரையை கேட்க நல்லா இருக்குத்தானே? எனவே இனிமேல் பாராளுமன்றத்தில் உரையாற்றியக்குள்ள ஒவ்வொரு நாளுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழில் கலந்து உரையாற்றினார் என்று சொன்னால் கேட்க வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான முக்கியமான பஞ்சாயத்து முக்கியமான செய்தி, மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பற்றிய செய்தி. அதாவது யுத்தத்தை வெற்றி கொண்ட படையினரை சிங்களத்தில் பாராட்டினார் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லி பெரிய கொட்டை எழுத்துல தலைப்பு போட்டு இன்றைக்கு புதன்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கும் ஒரு தமிழ் பத்திரிகையில வந்து செய்தி போடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கின்றத உள்ளபடியே வாய்ச்சி காட்டுறேன்னு பாருங்கோ. யுத்தத்தை வெற்றி கொண்டு சகலரும் நிம்மதியாக வாழும் சூழலை ஏற்படுத்திய படையினரை பாராட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று சிங்களத்தில் உரையாற்றினார். இராணுவத்தினரின் மனிதாபிமானத்தை பாராட்டிய அவர் கனடாவில் சின்னம் வைக்கப்பட்டமை நாட்டை பிரிப்பதற்கல்லவென்றும் கூறினார் என்று சொல்லி அந்த செய்தி தொடர்ந்து கொண்டே போகுது. இதுல வந்து இராணுவத்தை வந்து எங்க பாராட்டினவர் என்று பார்த்தா பால்ராஜ் அண்ணாவினுடைய கதையை வந்து டாக்டர் சொல்லியிருக்கார், பிரிகேடியர் பால்ராஜ் அண்ணாட கதையை சொல்லியிருக்கார். அதாவது பால்ராஜ் அண்ணாவை சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று அவருடைய இருதயத்தில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு பிறகு பாதுகாப்பாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார் என்று சொல்லி அவர் சொல்லியிருப்பார் போலக்கு. அதுல வந்து படையினருடைய ஒத்துழைப்பும் இருந்தது, படையினர் அவரை வந்து பத்திரமாக பார்த்து கொண்டனர் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொன்னாராம் என்று சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வளவுதான் விஷயம், இராணுவத்தை பற்றி கதைச்ச விஷயம் இவ்வளவுதான். அதுக்கு பிறகு சொல்லப்பட்டதெல்லாம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களோட முரண்பட்டது, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் சொன்னது, அதுல வேற எதுவுமே சொல்லப்படல. அப்ப இந்த ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுக்கொண்டு இந்த செய்தி வந்து இட்டு கட்டப்பட்டு திரிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றது. அப்படியே பார்க்கக்குள்ள தெள்ள தெளிவாக விளங்குது. அதுவும் வந்து இராணுவத்தினரை பாராட்டினார், அதுவும் சிங்களத்தில் என்று சொல்லி போடப்பட்டது என்று சொன்னா இப்ப அநேகமான தமிழ் மக்களுக்கு வந்து சிங்களம் தெரியாது. எனவே தமிழ்ல உரையாற்றினா அது தமிழ் மக்களுக்கு தெரிய வந்துடும் என்றதுக்காக அவர் சிங்களத்துல உரையாற்றினார். சிங்களத்துல உரையாற்றும் போது இராணுவத்தை பாராட்டினார், அதுவும் வந்து போரில் வெற்றி கொண்டதுக்காக இராணுவத்தை பாராட்டினார் என்று சொல்லி இந்த செய்தி வந்து இட்டு கட்டி திரிக்கப்பட்டு தான் போடப்பட்டு கிடக்குது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சிங்களத்தில் ஆற்றின அந்த உரையை நான் கேட்டேன். எனக்கு பெருசா சிங்களம் விளங்காது, எனவே என்னால் வந்து அதை நூறு வீதம் உறுதிப்படுத்தி சொல்ல முடியல.
இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அப்படி சொல்லியிருக்க மாட்டார். கடைசி வரைக்கும் யுத்தத்தை முடிச்சு வச்சதுக்காக நான் இராணுவத்தை பாராட்டுகிறேன், அந்த இராணுவத்தினருடைய மனிதாபிமானத்தை நான் பாராட்டுறேன் என்று சொல்லியிருப்பாரா? கடைசி வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டார். எனவே இந்த செய்தியை பார்க்கக்குள்ள இது இட்டுக்கட்டி வேணுமென்றே திரிச்சு சொல்லப்பட்ட செய்தி. டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தமிழ் மக்கள் மத்தியில ஒரு சிக்கல்ல மாட்டி விடுறதுக்காக போடப்பட்ட செய்தி மாதிரியே இருக்குது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னென்னு சொன்னா, இதுக்கு வந்து ஒரு விளக்க வீடியோண்டை நீங்கள் போடணும் உங்களுடைய யூடியூப் சேனல்ல. இதுக்கு ஒரு பதில் வீடியோண்டு போடுங்கோ. இதை போடாம விட்டா இது இந்த செய்தி அப்படியே பரவிடும், எல்லா இடமும் பரவும். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இராணுவத்தை பாராட்டியிருக்கார், அதுவும் சிங்களத்துல பாராட்டியிருக்கார், தமிழ் மக்களுக்கு விளங்காத மாதிரி சிங்களத்துல பாராட்டியிருக்கார் என்று சொல்லி இந்த செய்தி வந்து அப்படியே பரவும். எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உங்களுடைய யூடியூப் சேனல்ல வந்து இதுக்கு ஒரு விளக்க வீடியோ போடும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது ஒரு சிறப்பு கேலி சித்திரம் என்று சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் ஏன்னு சொன்னால் இதில் வாராக்கள் எல்லாம் வந்து தமிழாக்கள். ஒரு நாரதர் ஒரு ஆள் வாரார், கையில வீணையும் வச்சுக்கொண்டு. அந்த நாரதர் ஆறுன்றதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் அந்த நாரதர் ஆறு என்று சொல்லி. அவர் வந்து சிஞ்சக் சிஞ்சக் என்று சொல்லி அந்த ஒரு தாளம் மாதிரி போடுறார். அதை கேட்டு பக்கத்தில் ஒரு ஆள் வந்து டான்ஸ் ஆடுறார், அவருடைய தாளத்துக்கு ஏற்றபடி நடனம் ஆடுறார். இங்கால ஒரு ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆமா ஆமா ஆமான்னு தலையாட்டுறார். செல்வன் என்கின்ற ஓவியரால வந்து இந்த ஓவியம், இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இதுல வந்திருக்கிற ஆக்கள் யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்களே ஊகிச்சு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.